வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அடுத்து budget. ஏன்னா இன்னைக்கு மிக மிக முக்கியமாக எல்லாராலும் பார்க்கப்படுவது budget கூட்டத்தொடர் எப்படி நடக்கும், பட்ஜெட்டில் என்னென்ன சிறப்பம்சங்கள் கொடுக்குறாங்கன்னெலாம் தொடர்ந்து நம்ம சொன்னோம். பெருசாக இலவசம்லாம் கொடுக்க மாட்டாங்க, ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில பட்ஜெட்டே இல்லாமல் தவிக்குது, நிறைய மாநிலம் கேட்டுட்ருக்காங்க அப்படின்னு. இன்னொன்று முந்நூற்றி எழுபது சட்டப்பிரிவின் படி வந்து காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுத்தோம். ஆனால் இன்றைக்கி இன்றைக்கி வந்து jagan கேட்குறதையோ இல்லை நம்ம naidu கேட்குறதையோ இல்லை நிதிஷ் கேட்குற மாதிரி சிறப்பு அந்தஸ்து பீகாருக்கு இவர் கேட்குறாரு, அவங்க ரெண்டு பேரும் ஆந்திரா கேட்குறாங்க. அதை கொடுப்பதற்கு சட்டத்திலே இடமில்லை, கான்ஸ்டியூஷன்லேயே எதுவும் இடமில்லாத போது எப்படி கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி எழுது. அதையும் தாண்டி ஜெகனிடம் இருக்கக்கூடிய பன்னெண்டு எம்பிக்கள் ரொம்ப முக்கியம். ஏன்னா ரொம்ப தெளிவாக ஒரிசாவுடைய முன்னாள் முதலமைச்சர் சொல்லிட்டாரு, கண்டிப்பாக பிஜேபிக்கு எப்பயுமே ஆதரவு இல்லைன்ட்டார். அதனால் அவர்கிட்ட இனிமேல் ஆதரவு கேட்க முடியாது. கடந்த காலங்களில் அவங்க தான் பெரிய முட்டு கொடுத்தாங்க, அவரும் ஜெகனும். ஆனால் jagan வந்து சும்மாவே எதுவுமே வாங்காமல் முட்டு கொடுப்பாரா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இல்லை. எல்லாரும் சொல்கிறாங்க, இல்லை இல்லை jagan வந்து பாண்டி எம்பி ஆதரவு கொடுப்பார், அவரும் சொல்லிட்டாரு, சொல்லுவார் ஆதரவு கொடுக்குறேங்கிற சொல்லுவார். அவருக்கே ஒரு சிக்கல் வந்து எப்படி ஆதரவு கொடுப்பார்? அவரை காப்பாற்றுறாரு மோடிங்கிறனால தான் ஆதரவு கொடுத்தாரு. இதுக்கு முன்னாடி அப்படி தான் ஆதரவு கொடுத்துட்டு இருந்தார். இப்போ என்ன அவசியம்? அப்போ budget கூட்டத்தொடர் நாடாளுமன்றத்தில், அதுவும் குறிப்பாக ராஜ்யசபாவில் பிஜேபிக்கு மெஜாரிட்டி இல்லாதது, நூற்றி இருபத்தோரு பேர் இருக்காங்க இப்போ மெஜாரிட்டி இல்லாதது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எதிர்க்கட்சிகளுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது. இப்போ ரெண்டு பில்லும் ரெண்டு எதுலேயும் பாஸ் ஆகணும்னா இன்றைக்கி பிஜேபியால் அந்த மாதிரி பாஸ் பண்ண முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலை. அதுவும் இல்லாமல் நாடாளுமன்ற கூட்டுக்குழு இருக்குல்ல, ராஜ்யசபா லோக்சபா ரெண்டையும் உட்கார வைக்கிறதுனால ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது. ஏகப்பட்ட பேரை நீங்கள் வந்து சமாதானப்படுத்தணும். அதனால் இன்றைக்கி மோடி அரசா அப்படிங்கிறது வந்து தா தனிக்காட்டு ராஜாவாக இருந்த ஒரு அரசாங்கம் இன்னைக்கு இந்த விஷயங்களில் தடுமாறி கொண்டிருக்கிறது. ஒரு அனுபவம் இல்லை, யாரையும் அனுசரித்து போகிறது அப்படிங்கிறது மோடிக்கு இயலாது. உங்களுக்கு நாடாளுமன்றத்திலே பார்த்தோம், ராகுலுக்கு வந்து போட்டு அட்டேன்னு அடிக்கிறார் அவரை. உடனே அடுத்த நாள் வந்து மோடி வந்து அதுக்கு வந்து வீராக பதில் சொல்கிறாரு. அதாவது என்னென்னா, அவர் என்னமோ நீங்கள் ஜாமீனில் தானே வந்திருக்கீங்க அப்படி இப்படின்னு மிரட்டிலாம் பேசுகிறார். என்ன ஜனநாயக நாடா மன்னர் ஆட்சின்னு தெரியல, மன்னர் நினைச்சிட்டார் பொழுது பேசுகிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கொஞ்சம் ஆழமாக வந்து எல்லாரும் சொல்கிற மாதிரி வந்து இந்த ஆட்சி கவுரும், இந்த ஆட்சி நாளைக்கு கவுரும் அப்படின்லாம் சொல்கிறத தாண்டி கொஞ்சம் அறிவுபூர்வமாக யோசனை பண்ணிங்கன்னா, தொடர்ந்து நம்ம இதான் சொல்லிட்டு இருக்கோம். வரலாறு அப்படிங்கிறது பல பாடங்களை பல நேரங்களில் நமக்கு கற்றுக் கொடுக்கும். வரலாறு படிக்காதவர்கள் வேணால் வந்து சும்மா சொல்லிட்டு போகலாம், கண்டிப்பாக மோடி இன்னொரு ஆயிரம் வருஷம் இருப்பார் சொல்லிக்கலாம், அவங்க திருப்திக்காக சொல்லிக்கலாம். இல்லை மோடி நாளைக்கு அவுட் ஆக போகிறாருன்னு சொல்லிக்கலாம். ரெண்டு பேர் ஒரே கட்சியில் இருக்கக்கூடியவர்கள், அதாவது இப்போ மா மாயாவதி நம்ம அகிலேஷ் ரெண்டு பேரும் காங்கிரஸ் ஆதரிக்கிறாங்க அப்படின்னா ஏதோ ஒரு இடத்துல ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வரும். இங்கே அதிமுக திமுக வந்து மோடியை ஒரே நேரத்தில் ஆதரிக்க முடியுமா?
அப்புறம் எப்படி ஜெகனும் நாயுடுவும் எப்படி ஆதரிப்பாங்கன்னு இவங்க சொல்கிறாங்க. அவங்களுக்கு என்னென்னா மோடி இருக்கணும். அதாவது ஜெகனும் பன்னெண்டு எம்பி ஆதரிப்பாங்களாம் ராஜ்யசபாவில், நாயுடுவும் ஆதரிப்பாராம். naidu வந்து மக்களவையில் ஆதரிப்பாங்களாம். எப்படி ஆதரிக்க முடியும்? அப்போ naidu வந்து ஜெகனை உள்ள தூக்கி போடுறது தானே பிளான், எப்படி நிறைவேற்ற முடியும் மோடியோடைய தயவு இல்லாமல்? யோசனை பாருங்கள். அப்போ வந்து நான் உள்ளே போனாலும் பரவாயில்ல அப்படின்னு jagan வந்து பாண்டி எம்பிக்கு ஆதரவு கொடுப்பாரா? எல்லாத்தையும் பழிச்சுக்கிட்டு இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மோடி அரசாங்கம் அப்படிங்கிறது கவிழாது. ஆனால் என்னென்னா ஒரு நித்திய கண்டம் பூர்ண ஆயுஸ். இப்போ காங்கிரஸ் என்ன நினைக்குது? நீங்களை கொஞ்சம் யோசனை பாருங்கள். எதிர்க்கட்சி தலைவரை நாடாளுமன்றத்தில் உரையாற்றுறாரு, ஹத்தராஸ் போகிறாரு, அதுக்கப்புறம் இன்றைக்கி மணிப்பூர், அஸ்ஸாம், ஏற்கனவே டெல்லி இயங்கிக்கிட்டு சுற்றிக்கிட்டே இருக்கார். மோடி என்ன பண்ணுறாரு? ஐயா ரஷ்யா போயிட்டார். எது மக்கள்கிட்ட எடுபடும் சொல்லுங்கள்? இந்திய பிரதமராக மணிப்பூர் போகாத மோடி எடுபடுமா? ராகுல் காந்தி இது எடுபடுமா? ஒரு நுட்பமாக பார்த்தீங்கன்னா மோடி என்ன நினைக்கிறாரு? உத்தரப்பிரதேசம், தமிழ்நாடு, மகாராஷ்டிரா இந்த மாநிலங்களை கவனம் செலுத்துவார். ஏன்னா அங்கெல்லாம் எம்பி அதிகம். மணிப்பூரில் ரெண்டே எம்பி, அங்கே மோடி போனால் என்ன போடல என்ன அப்படி தான் நினைப்பாங்க. நீங்கள் ஓட்டு போட்டால் போடுங்க, போடலன்னா போங்க, அப்படி தானே யோசிப்பார். ராகுல் காந்தி வேஸ்ட்டாக போயிட்டு இருக்காருங்க, இவர் போய் என்னங்க ஆக போகுது, ரெண்டு எம்பி வச்சு என்னங்க ஆக போகுது சொல்கிறதும் சொல்லுவாங்க. ஆனால் தொடர்ந்து நீங்கள் வந்து இந்த மாதிரியான விளைவுகள் உங்களுடைய நற்பெயருக்கு மிகப்பெரிய களங்கத்தை ஏற்படுத்தும். ரஷ்யா போக நேரம் இருக்குது, உச்சி மாநாட்டில் கலந்துக்க, புட்டினோட கலந்துக்க நேரம் இருக்குது, பக்கத்தில் இருக்க மணிப்பூர் போலியான்னு கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? அப்போ என்ன உங்களுடைய நிலவரம்? மக்கள், பெரும்பாலான மக்கள் இது எப்படி யோசிப்பாங்க? தொடர்ந்து தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கிறது தான். வரக்கூடிய budget கூட்டத்தொடர் பிஜேபிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஏன்னா naidu நிறைய கோரிக்கை வச்சிருக்காரு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அவருடைய கோரிக்கையை நிறைவேற்றினால் கான்ஸ்டியூஷன் பிரகாரம் நிறைவேற்ற முடியாது. இப்போ லேட்டஸ்ட்டாக அமராவதியை புனரமைக்கணுங்கிறார். இந்த அமராவதியை புனரமைக்கணும், அந்த ஹெட் குவார்ட்டர்ஸை புனரமைக்கணும்னாலும் உடனடியாக தூக்கி கொடுத்துட முடியாது. ஏன் கொடுக்க முடியாதுன்னா சிக்கல் எங்கே வருதுன்னா, ஏற்கனவே கேரளா அரசு, கர்நாடக அரசு, தமிழ்நாடு அரசு மூணும் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்காங்க. பேரிடர் நிவாரண நிதி கொடுக்கல, வெள்ள நிவாரண நிதி கொடுக்கல அப்படின்ட்டு. தேர்தல் சமயத்தில் தான் கர்நாடகத்துக்கு ஓரளவுக்கு நிதி ஒதுக்கப்பட்டது, கேரளாவுக்கு ஒதுக்கப்பட்டது, இன்னும் தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கலை. அப்போ நீங்கள் ஒதுக்கா ஒதுக்கலைங்கும் போது நீங்கள் வந்து இப்போ ஆந்த் இது அதுக்கு நீங்கள் சொல்லப்பட்ட காரணம் என்னென்னா ஒதுக்குறோம் ஒதுக்குறோம் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ ஒருவேளை நீங்கள் ஆந்திராவுக்கு ஒதுக்கிட்டீங்கன்னா உச்சநீதிமன்றத்தில் நாளைக்கு வழக்கு போகும்போது கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? ஐயா பாருங்கய்யா, தமிழ்நாட்டில் இவ்வளோ வெள்ளம் பாதிக்கப்பட்டது, இவர் பணமே தரல, ஆந்திராவுக்கு பணம் கொடுக்குறாரு அப்படின்னு கேட்டால் கவர்மெண்ட் வந்து ஒரு கொள்கை முடிவுன்னு சொல்லுமா? இந்தியா இந்திய இந்தியர்கள் அனைவரும் ஒரு தாய் மக்கள், இந்திய மாநிலங்கள் எல்லாத்தையும் பிரித்து பா பார்க்க மாட்டோம் அப்படிங்கிறதா அரசியல் சாசனம் சொல்லுது. அப்படிங்கிற பட்சத்தில் தமிழ்நாட்டுக்கு நீங்கள் கொடுக்காம நீங்கள் க ஆந்திராவுக்கு கொடுத்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் கேட்குமா கேட்காதா? அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் அப்படி எடுத்து கொடுத்துட முடியாது ஒன்று. இன்னொன்று, jagan என்ன சொல்கிறாரு? ஆந்திராவுக்கு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கேட்டோம், தொடர்ந்து நாங்கள் கேட்டுட்ருக்கோம்னு சொல்கிறார். நாயுடுவும் கேட்குறாரு. இப்போ நாயுடுக்கு அந்த பணத்தை கொடுத்தோன்னே jagan என்ன சொல்லுவார்? எங்கள் கோரிக்கைக்கு வெற்றி, எங்கள் கோரிக்கைக்கு செவிசாய்த்த மோடிக்கு நன்றி. naidu சொல்லுவார், எங்கள் கோரிக்கையை செய்து சாத்தா மோடிக்கு நன்றி. அப்போ யார் ரெண்டு பேரில் யார் தான் வாங்கி கொடுத்தீங்க அப்படிங்கிற கேள்வி எழுமா இல்லாதா? அப்போ நான் நான் ப ஓரளவுக்கு ம மக்களுக்கு என்ன தெரியும்? ஆமாப்பா பன்னெண்டு எம்பி jagan இருக்குதுப்பா, jagan ஆயிரம் இருந்தாலும் மக்களுக்காக நிற்கிறாருன்னு சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? ஜெகனுக்கு ஏற்படக்கூடிய நல்ல பெயரை naidu எப்படி விரும்புவார்? naidu விரும்பிட்டுங்க, கூட இருக்க எப்படி விரும்புவாங்க? அதனால் இது வந்து இன்றைக்கி வந்து ரெண்டு பேரையும் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகிறது மோடி அவர்களுக்கு மிகப்பெரிய சிக்கல். இந்த சிக்கலை எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா இன்றைக்கி மோடி அவர்கள் சாதாரணமாக ஒரு மசோதாவை நிறைவேற்ற ஒப்புத்து கொடுக்க மாட்டார். ஏன்னா அவர் வந்து கொஞ்சம் மோதல் போக்கிலே இருக்கார். நாடாளுமன்ற கூட்டுக்குழு அப்படின்னு வரும்போது அவருக்கு சிக்கல் ஏற்படும். தேர்தல் ஆணையரை நியமிக்கிறதுலேருந்து இடி, சிபிஐ எல்லாத்துலேயும் நாடாளுமன்ற கூட்டுக்குழு கூட்டுங்க கூட்டுங்கன்னா எத்தனை தடவை போய் ஆதரவு கேட்டுட்டு இருப்பீங்க? தொடர்ந்து இப்போ தான் ஒரு ஆள்கிட்ட ஒரு தடவை உதவி கேட்கலாம், தெரிஞ்சவங்களே இருக்கட்டும். நிதிஷ்குமாரா சிராக் பாஸ்வான் ஒரு தடவை உதவி கேட்கலாம். தொடர்ந்து உதவிக்கு போனால் அவங்க இன்னொரு உதவி எதிர்பார்ப்பாங்க. அந்த உதவி பண்ணக்கூடிய நிலைமையில் நீங்கள் மோடி இருக்காரா? யோசனை பாருங்க, அவன் கேட்ட துறையெல்லாம் கொடுத்துட்டாரா? அப்போ எந்த விதமான விளைவுகளை ஏற்படுத்தும்? ராஜ்யசபா மோடி அவர்களுக்கு ஒரு பெரிய இடியை இருக்கும். இன்னும் அவரால் மெஜாரிட்டிக்கு வர முடியல. மெஜாரிட்டி இல்லாத ராஜ்யசபா வச்சுட்டு எப்படி நீங்கள் மசோதாவை பாஸ் பண்ணுவீங்க? அப்போ பெரிய ஒரு சிக்கல் வரும். என்ன ஒன்றுன்னா, இன்றைக்கி ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி பிஜு ஜனதா தளம் வெளியில் வந்தது இன்றைக்கி வந்து பிஜேபிக்கு ஒரு பெரிய அடி. தேவையில்லாமல் அவர் வேறு, நம்ம ஐயா மோடி பேர் அங்கே போய் ரொம்ப பேசிட்டு வந்துட்டார். அதனால் அவங்க கொடுக்க மாட்டாங்க. அதிமுகவில் ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்களும் இனிமேல் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஏதாவது கொடுத்தாங்கன்னா பாருங்க ஆதரவு கொடுத்துட்டாங்கன்னு நீங்கள் சொல்லி இங்கே இருக்கிற பத்து ஓட்டையும் ம எடப்பாடிக்கு போயிடும். அதனால் அந்த வேலையை பண்ண மாட்டார் அவர். அப்போ ஏ ஏற்கனவே நண்பர்களாக இருந்தவங்களாம் எதிரி ஆகிட்டாங்க. அப்போ மோடி அவர்கள் யாரை வச்சு இனிமேல் பஞ்சாயத்து பண்ணுவார்? ஏற்கனவே சபாநாயகர் தேர்தலில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி எல்லாத்தையும் பகைச்சிக்கிட்டீங்க. துணை சபாநாயகருக்கு என்ன நிலவரம் ஆக போகுதுன்னு தெரியல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அடுத்தடுத்து மோடி அவர்களுக்கு என்ன அட்டாக், என்ன மிக முக்கியமான அட்டாக்? பாராளுமன்ற இந்த இடை இந்த budget budget ரொம்ப முக்கியமான விஷயம். காரசாரமாக விவாதம் போகிற போகுது. அதையும் தாண்டி இந்த பட்ஜெட்டுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உடனே உங்களுக்கு பிரியங்கா காந்தி வயநாட்டில் ஜெயிப்பாங்க, ஜெயிப்பாங்கன்னு தான் சொல்லணும். ஜெயிச்சு அவங்க உள்ளே வந்தால் அது ஒரு பெரிய இனிமேல் டென்ஷன் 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 அந்த மாதிரி தான். நாலு மாதத்தில் மகாராஷ்டிரா தேர்தல் வருது, அதை சமாளிக்கணும். இப்படி ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்கும்போது இந்த பாராளுமன்ற நாடாளுமன்ற கூட்டுக்குழு அப்படிங்கிறத வச்சாங்கன்னா இன்றைக்கி பிஜேபிக்கு மெஜாரிட்டி இல்லாமல் திண்டாடி கொண்டிருக்கிறது. இதை எப்படி அவங்க சமாளிக்க போகிறாங்கன்னு தெரியல. அப்போ என்னென்னா எதிர்கட்சிகளுடன் கொஞ்சம் அனுசரணையாக போக வேண்டிய நிலைமை. இப்போ வந்து எதிர்கட்சி நம்ம சபாநாயகர், துணை சபாநாயகர் எதிர்கட்சியை கூப்பிட்டு பேச வேண்டிய நிலைமையில் இருக்காங்க. நீங்கள் ஏதாவது பேசாமல் விட்டுட்டீங்கன்னா அங்கே அவங்க ராஜ்யசபாவில் ஆதரவு கொடுக்க மாட்டாங்க. நிறைய மசோதா கிட்டத்தட்ட இப்போ நம்ம கேட்கும்போதே கிட்டத்தட்ட அறுபது எழுபது மசோதா பெண்டிங்கில் இருக்குது. முதல்ல மாதிரி எல்லாத்தையும் வெளியே தூக்கி போட்டு இன்றைக்கி நிறைவேற்ற முடியாது. அப்போ பெரிய பிரச்சனையில் இன்றைக்கி மோடி சிக்கி கொண்டிருக்கார். யார் பஞ்சாயத்துக்கு போகிறது? முதல்ல ராஜ்நாத் சிங் போகிற போகிறான்ட்டு இருந்தார், ச போகிறாருல, அப்போ அவரும் போக மாட்டார் இனிமேல். ஏன்னா அவருக்கு அவங்களுக்கும் பிரச்சனை ஆகிடுச்சு. அவர் ஃபோனே அடுத்த அப்புறம் எடுக்கலன்ட்டு ராகுல் காந்தி சொன்ன உடனே அங்கே ரொம்ப வெக்ஸ் ஆகி போயிட்டார் பொழுது அவர். அதனால் இனிமேல் அவரும் போக மாட்டார். யார் போவீங்க? nirmala சீதாராமன் போவாங்க. nirmala சீதாராமன் போனால் அவங்க பேசவே மாட்டாங்க.
கிரண்ராஜ் ஏற்கனவே சண்டை, இப்படி பலவிதமான விஷயங்கள் இருக்கும்போது இன்னைக்கு முக்கியமாக பேசப்பட கொண்டிருக்கிறது இந்த பட்ஜெட்டில் பிஜேபி என்ன பண்ண போகுது, வரக்கூடிய நாடாளுமன்ற கூட்டத்தொடரை மிகப்பெரிய ஒரு இடர்பாடுகளுடன் சந்திக்குது. இதில் தேவையில்லாமல் naidu ரேவந்த் ரெட்டி சந்திப்பு ஒன்று முக்கியம், நிதிஷ்குமார் சிராக் பாஸ்வான் ரெண்டு பேர் சந்திக்கிறது முக்கியம், மிக மிக முக்கியம். ஏன்னா ரெண்டு பேரும் அந்தளவுக்கு எதிரிகளாக இருக்கவங்க நேராக போய் பார்க்குறாங்க. இன்னொரு பக்கம் தேஜஸ்வி யாதவ் ஒரு கோரிக்கை வைக்கிறாரு, லாலு ஆகஸ்டில் ஆட்சி கவுருங்கிறாரு. பீகாரில் தேர்தல் வரக்கூடிய நேரத்தில் ஏற்கனவே இடஒதுக்கீடு ரத்து பண்ணி அவங்க வேறு பெரிய சிக்கலில் இருக்கும்போது இதே கூட்டணி பிஜேபி கூட்டணி இன்னைக்கு அப்படியே மெயின்டைன் ஆச்சுன்னா பழைய சக்தியுடன் ஜெயிக்குமாங்கிறதே எனக்கு சந்தேகம். அந்த அளவுக்கு நிலவரம் போயிட்டு இருக்குது. இவ்வளோ விஷயங்களை வச்சு பார்க்கும்போது ஒன்று சொல்கிறாங்க, வரக்கூடிய நாட்களில் naidu அவர்கள் அந்த அரவிந்த் அரவிந்த் அவர் தானே சிக்ஸ்டீன்த் பே கமிஷனுடைய சேர்மன், அவரை போய் பார்த்தார். பே கமிஷன் பே கமிஷன் நினச்சா மாநிலங்களுக்கு எக்ஸ்ட்ரா நிதி கொடுக்க முடியும், சட்டப்படி கொடுக்க முடியாது. அதாவது வந்து சிறப்பு அந்தஸ்து சட்டப்படி கொடுப்பதற்கு வழி இல்லை. ஆனால் அரவிந்த் க கஜாரியாவா கஜாரியா அவரை போய் சந்திச்சார். அவர் நினச்சா கொடுக்கலாம். ஆனால் அவர் நினச்சா கொடுத்தீங்கன்னா மற்ற மாநிலங்கள் கேட்கும், அதை எப்படி சமாளிக்கும்? பட்ஜெட்டில் கண்டிப்பாக அவங்க மாட்ட போகிறாங்க. பட்ஜெட்னால ஒரு கூட்டணியில் ஒரு பெரிய விஷயம் வரப்போகுதுங்க, எழுதி வச்சுக்கோங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாத்தையும் மேக்கப் பண்ணி இப்போ தமிழ்நாடு கேட்கும், எங்களுக்கு இவ்வளோ நிதி கம்மியாகுது, அந்த அந்த ஸ்டேட்டுக்கு கொடுத்துட்டீங்கன்னு கேட்கும். இப்போ என்ன மிக மிக முக்கியமாக உத்தரப்பிரதேசம், மராட்டியம், ஹரியானா, ஜார்க்கண்ட், டெல்லி இதெல்லாம் முக்கியமாக அவங்களுக்கு பண்ணி அவனை எலெக்ஷன் வருது. சொன்ன மாதிரி பீகாருக்கும் எலெக்ஷன் வருது, நாயுடுக்கும் கொடுத்தே ஆகணும். ஏழு ஸ்டேட்டுக்கு நீங்கள் பணத்தை கொட்டி கொடுக்கணும். இப்போ குஜராத்து குஜராத்தில் வேறு இடியாக இருக்கிறேன், அடுத்து நாங்கள் தான் ஜெயிப்போம்னு ராகுல் காந்தி வேறு சொல்லிட்டு இருக்காரு. குஜராத்தில் போய் கூட்டம் வேறு வருது அவருக்கு. குஜராத்துக்கும் உங்கள் ஸ்டேட், அப்போ எட்டு ஸ்டேட்டு எட்டு ஸ்டே அப்புறம் கர்நாடகம் சொல்லிகிட்டே போகலாம் பொழுது. அப்போ நீங்கள் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது, எல்லாத்துக்கும் பணம் கொடுத்துட்டு அப்புறம் மோடி சும்மா தான் இருக்கணும். ஏற்கனவே பெட்ரோல் டீசல் விலையிலிருந்து ஏகப்பட்ட விஷயங்கள், பொருளாதாரம் நெருக்கடி அந்த அளவுக்கு இருக்குது. திடீர்னு ஒரு செய்தி என்னென்னா, நம்ம சீன கப்பல், சீன உளவு கப்பல், அந்த கப்பலை வந்து இலங்கையில் நிறுத்துறதுக்கு இலங்கை அனு அனுமதி கொடுத்துருக்குது. இதை எப்படி நீங்கள் வந்து ஜஸ்டிஃபை பண்ணுவீங்க? ஏற்கனவே இலங்கைக்கு நம்ம நிறைய பொருளாதார உதவி பண்ணியிருக்கோம். அண்டை நாடுகளுடன் நல்லுறவு நல்லுறவுன்னு சொல்லிட்டு ஜெய்சங்கர் அவர்களை போட்டிங்க. தெற்காசிய நாடுகளில் நம்மளுடைய உறவு இன்றைக்கி எப்படி இருக்குது? ஏற்கனவே ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது இவ்வளோ பிரச்சனைகள் உள்ளடக்கி அவ்வளோ ஸ்மூத்தாக அந்த கவர்மெண்ட் போகுமா அப்படிங்கிற சந்தேகம். என்னென்னா கவர்மெண்ட் போகும், ஆனால் எதுவுமே நீங்கள் நிறைவேற்ற முடியாது. ஏற்கனவே நீங்கள் மெஜாரிட்டி இருக்கும்போதே ஒன்றும் பண்ணல, இப்போ நல்ல விஷயத்தை கூட பண்ண முடியாது. இப்படி கடும் நெருக்கடிகள் இருக்குது. சொல்கிற மாதிரி வந்து காங்கிரஸுக்கு ஒரு யோகம்தான், அது தோத்தா கூட ஒரு யோகம்தான். ஏன்னா சொல்லுவாங்களே சில பேர், இவருக்கு லக்கு இருக்குது. அந்த மாதிரி கரெக்டாக மூணு மணியில் எலெக்ஷன் வருது, வயநாட்டில் பிரியங்கான்னு அது ஒரு பெரிய செய்தியாக போகுது. தொடர்ந்து பிரச்சனை, நீட்டு பிரச்சனை, அந்த பிரச்சனை, ஹத்ராஸ் பிரச்சனை, தொடர்ந்து பிஜேபிக்கு எதிராக இவ்வளோ பிரச்சனை வரும்போது ஒரு பேர் ரஷ்யாவில் உட்காந்துட்டார். எப்பயுமே போர் வீரர் வந்து பிரச்சனையான இடத்துல நிற்கணும். யார் பிஜேபியில் யார் இப்போ பேசுகிறா பாருங்க, அமித்ஷா பேசவே மாட்டுறாரு எதுக்கும்.
ராகுல் மணிப்பூர் போகிறது, அசாம் போகிறது பெரிய நியூஸ் ஆகுமா, ரஷ்யா போகிறது பெரிய நியூஸ் ஆகுமா? அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் ராஜ்யசபாவில் எப்படி இவங்க சமாளிக்க போகிறாங்கன்னு தெரில. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.